இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு Vellapaniyaram எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து நிறைய பேர் எங்கள் ஊர்லலாம் vellai appam, அதாவது வந்து எண்ணெய்க்குள்ள ஊற்றி எடுப்பாங்க. அதே மெத்தடு தான் இது. வந்து நம்ம எண்ணெய்க்குள்ள ஊற்றாமல் குழிப்பணியாரத்தில் ஊற்றி எடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சுக்கலாம். அதுக்கு ரெண்டு டம்ளர் பச்சரிசி எடுத்து நல்லா ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். ரேஷன் பச்சரிசி தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். பாருங்க, ரேஷன் பச்சரிசி ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு நல்லா ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த டம்ளரில் தான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்து அதே டம்ளரில் ஒரு டம்ளர் சாதம் எடுத்துருக்கிறேன். பாருங்க, ஒரு மூடி தேங்காய். இப்போ எல்லாத்தையும் போட்டு நம்ம ஒன்றா அரைக்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூனு ஈஸ்ட் எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து குக்கிங் சோடா கூட சேர்த்துக்கலாம். இது வந்து ஒன்றும் பயம் இல்லை. ஏன்னா நம்ம பேக்கரி ஐட்டம் வாங்கி சாப்பிட்ற பார்த்தீங்களா, அதில் எல்லாத்துலேயும் இந்த ஈஸ்ட் சேர்ப்பாங்க. அதே மாதிரி குக்கிங் சோடா எல்லாத்துலேயுமே சேர்ப்பாங்க. அதனால் உங்களுக்கு குக்கிங் சோடா வேணும்னா கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இல்லை அது தேவையில்லைன்னா ஈஸ்ட் சேர்த்துக்கலாம். நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதே மாதிரியே மீதி இருக்கிற அரிசியை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே அரைச்சாச்சு. ஊற்றிட்டு இதை வந்து நல்லா எல்லா மாவும் சேர்ந்து நல்லா உறவு சேர கலக்கி விட்ருங்க. கலக்கி விட்டுட்டு நல்லா மூடி வச்சு ஒரு மூணு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. நீங்கள் ஈஸ்ட் போடலைன்னா கலக்கி வச்சுருங்க. ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க விட்டுட்டு காலையில் கொஞ்சமாக குக்கிங் சோடா போட்டு ஊற்றிக்கலாம். அதாவது ஈஸ்ட் வேண்டாம்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு நைட்டு ஃபுல்லாக விட்டுறணும். அப்போ தான் நல்லா பொங்கி வரும். இப்போ இந்த மாதிரி இருக்குது. அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருவோம், இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு ஆட்டி வச்சு ஒரு மூணு மணி நேரம் ஆச்சு. பாருங்கள், நல்லா பொங்கி வந்துருச்சு. நான் ஏற்கனவே வேறு குண்டாவில் ஊற்றி வச்சுருந்தேன். அதில் வச்சு ஒரு மணி நேரத்தில் அது பொங்கி வந்துருச்சு. அதனால் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றினேன். இதுலேயும் பாருங்கள், நல்லா பொங்கி வந்திருக்கு மாவு. இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்தால் தான் அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஊற்ற ஆரம்பிக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பணியாரக்கல் காஞ்சிட்டு இருக்குது. சும்மா லைட்டாக அப்படி எண்ணெய் தடவிக்கோங்க. இது வந்து எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம், சும்மா அப்படி தடவுனீங்கன்னா போதும். இந்த மாதிரி, அதாவது எடுக்கையில் ஒட்டாமல் வர்றதுக்காகத்தான் எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம். இப்போ நம்ம வச்சுருக்கிற இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது அரை அரை குழியாக ஊற்றுங்க, நிறையா ஊற்றக்கூடாது. அரை அரை குழி தான் ஊற்றணும். இந்த மாதிரி இந்த மாதிரி ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுருங்க, ஸ்பீடாக வைக்கக்கூடாது. மூடி வச்சு நாலு நிமிஷம் இருந்தால் போதும். பாருங்கள், இப்போ நல்லா செவந்து வந்திருக்கேன். இப்போ இதை வந்து திருப்பி விட்டுக்கலாம். செம்மையாக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், பணியாரம் செம்மையாக வந்திருக்குது. பார்க்கையில் சாஃப்டாக இருக்குது, நல்லா சாப்பிட்றதுக்கு ருசியாக டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து ரெண்டு மூணு நாள் ஆனாலும் நல்லாவே இருக்குது சாப்பிட்டா. அதுக்கு பணியாரம்னால மூணு விதமான சட்னி இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் பிள்ளைகளுக்கு மெயினாக தான் பிடிக்கும். கொத்தமல்லி புதினா சேர்ந்த ஒரு சட்னி, தக் ரோட்டு கடையில் கொடுக்குற தக்காளி சட்னி. இதுதான் எங்கள் வீட்டில் எப்போதுமே நான் செய்வேன். ரொம்ப விரும்பி சாப்பிட்றது அந்த சட்னி தான் சாப்பிடுவாங்க. அதனால் அதையே அரைச்சி வச்சுருக்கிறேன். தேங்காயை க நிலக்கடலை பருப்பு சேர்த்து அரைச்சிருக்கிறேன். பணியாரத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வெள்ளை குழி பணியாரம் ரெடி. எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்துருக்கு பாருங்களேன். செமையாக இருக்குது. நம்ம தேங்காய் சேர்த்ததுனால நல்ல வாசனை அவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், சுடுது பாருங்கள். இப்படி பலூன் மாதிரி வந்துருக்கு பாருங்களேன். இங்கே பாருங்கள், இப்படி அமுத்திட்டு விட்டு அப்படி வந்திருக்கேன். புஷ்ஷுன்னு தான் பிச்சு காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்களேன். இதுக்கு வந்து கொத்தமல்லி புதினா சேர்ந்த சட்னி. பாருங்க, பானு மகளும் வந்துட்டாங்க. எப்படி இருக்குது
பார்க்கவே சூப்பராக இருக்குது.
தேங்காய் சட்னி?
ஸோ இதுக்கு மூணு வகையான சட்னி.
ம்
சட்னியே வேண்டாம், சும்மாவே டேஸ்ட்டாக தான் இருக்குது.
சட்னி தேவையில்லை.
ம் சும்மாவே டேஸ்ட்டாகவே இருக்குது. நல்லா மாவு டேஸ்ட்டாக இருக்குது.
இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற ரேஷன் அரிசியை வச்சு சூப்பரான ஒரு Vellapaniyaram பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து நீங்கள் ஈஸ்ட் சேர்த்துருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவீங்க. இது நம்ம கடையில் போய் வாங்கி சாப்பிட்றாங்க பிள்ளைங்களாம். பீஸா, பர்கரு, ப்ரெட்டு, பன்னு இந்த மாதிரிலாம் வாங்குறாங்க. எல்லாத்துலேயும் ஈஸ்ட் சேர்ப்பாங்க. இதில் அதில் என்ன நிறைய ஐட்டமெல்லாம் சேர்ப்பாங்க. நம்ம ஒரே ஒரு ஐட்டம் மட்டும் கொஞ்சமாக ஈஸ்ட் சேர்த்து இதை பண்ணியிருக்கிறோம். பச்சரிசியில், ரேஷன் பச்சரிசியில் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
எங்கள் அம்மா இன்னும் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தாங்கன்னா நாங்களே சாப்பிட்டு முடிச்சிடுவோம்.
போயிட்டே இருக்கு பாருங்க, இருக்கையிலே அப்படியே போயிட்டே இருக்கலாம்.